தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Kolkata வில் பயிற்சி பெண் டாக்டர் கொலையை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குற்றத்தில் தொடர்புடைய மற்ற குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், மருத்துவர்கள் பணி செய்ய பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடுகின்றனர். மேற்கு வங்கத்தை ஆளும் TrinamoolCongress தலைமையிலான அரசுக்கு இது பெரும் சங்கடமாக மாறி வருகிறது. முதல்வர் மம்தா எடுத்த முயற்சிகள் எதுவும் போராட்டங்களை கட்டுக்குள் கொண்டு வரவில்லை. TrinamoolCongress கட்சியைச் சேர்ந்தவர்களின் பேச்சுகளால் போராட்டங்கள் அதிகரிக்கின்றன. மேற்கு வங்க அமைச்சர் உதயன் குஹா பொது நிகழ்ச்சி ஒன்றில் பேசும்போது போராட்டம் செய்பவர்களின் விரல்கள் உடைக்கப்படும் என எச்சரித்தார். பெண் டாக்டர் கொலையில் முதல்வர் மம்தாவை விரல் நீட்டி குற்றம் சொல்பவர்கள், சோசியல் மீடியாவில் அவரை விமர்சிப்பவர்கள், அவர் பதவி விலக வேண்டும் என கேட்பவர்களை அடையாளம் கண்டு அவர்களின் விரல்களை உடைப்போம். வங்கதேசத்தில் நடந்ததைப் போல Kolkata வில் நடக்க போலீசார் அனுமதிக்க மாட்டார்கள். மேற்கு வங்கம் வங்கதேசம் போல மாற நாங்கள் விடமாட்டோம் என அமைச்சர் குஹா பேசினார். அவருடைய இந்த பேச்சு போராட்டம் செய்பவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. TrinamoolCongress எம்பி அரூப் சக்கரபோர்த்தியும் போராடும் டாக்டர்களை மிரட்டியுள்ளார். நீங்க வீட்டுக்கு போங்க அல்லது ஆண் நண்பர்களுடன் வேறு எங்காவது போங்க. உங்கள் போராட்டத்தால் ஒரு நோயாளி இறந்தாலும் மக்கள் கோபத்துக்கு உள்ளாவீர்கள். அப்போது உங்களை நாங்கள் காப்பாற்ற மாட்டோம் என அரூப் சக்கரபோர்த்தி குறிப்பிட்டார். இதுபோன்ற மிரட்டல்களால் கொலையான பயிற்சி டாக்டர் பணிபுரிந்த மருத்துவமனை டாக்டர்கள் கடும் கோபம் அடைந்துள்ளனர். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை சிகிச்சை அளிக்கும் பணிகளுக்கு திரும்பப் போவதில்லை என போராட்டக்குழு செய்தி தொடர்பாளர் டாக்டர் அனிகேட் மகதா தெரிவித்துள்ளார்.